தேனி மாவட்டம் போடி கருத்துப்பட்டி. நாங்க வருஷம் வருஷம் இதை வளர்க்கறதுக்கு வீட்டுல வந்து குடும்பத்தை பொண்டாட்டி பிள்ளைகளை கூட நாங்க கவனிக்கல. செலவு வந்து மாசத்துக்கு எப்படி பத்து ரூபா செலவு வரும் மாடு வளர்க்கறதுக்கு.
மாடு வளர்க்குறதே உங்க தொழிலா?
எங்க தொழில மாடு வளர்க்கறது.
மாடு ஃபுல்லா ஜல்லிக்கட்டுக்கே வர்றீங்க.
நாங்க வந்து இது குடும்பத்துல ஒரு பிள்ளைய மாதிரி, பத்து பிள்ளைய மாதிரி வளர்க்குறோம். சாதாரண ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் பதினையாயிரம் செலவு இதுக்கு தனியா செலவழிச்சு வளர்க்க.
எத்தனை மாடுங்க வச்சிருக்கீங்க?
நாங்க ஒரு நாலு மாடு வச்சிருக்கோம்.
நாலுமே ஜல்லிக்கட்டுக்கு தான் வர்றீங்க.
jallikattu பாரம்பரியம் நாங்க மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். கட்சிக்காரங்க என்ன செய்யறாங்க, இப்ப நாலஞ்சு ஜல்லிக்கு வந்து எங்களுக்கு வந்து டோக்கன் கிடைக்கல. என்னன்னா ஆளுங்கட்சி, நாங்க ஏடிஎம்கே கட்சிக்கார ஆளுகளுக்கு டோக்கன் கிடையாது. இந்த வருஷம் ஏதோ அங்க கோயில் இதுல வந்து ஊரோட இதுல நாங்க இது பண்ணிருக்கோம்.
சரிங்க.
இங்க.
ஏ நாங்கள் தேனி மாவட்டம் மாரிங்கோட்டையிலேருந்து மாடு வளர்க்குறோம். இந்த மாடு நாங்கள் கன்றுலேருந்தே வளர்க்குறோம். சின்னதுலேருந்து பிள்ளை மாதிரியே வளர்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வாடி போயிருக்கு. மாட்டுக்கு டோக்கனே இல்லாமல் தான் அடைச்சிருக்கோம். ரெண்டு வாடியுமே டோக்கனே கிடைக்கவே மாட்டேங்குது. டோக்கன் மட்டும் எப்படியாச்சும் கிடைச்சா மாடு நல்லா ரிசல்ட் ஆகும்.
என்ன மாடு?
இது நாட்டு மாடு, தேனி மலை மாடு இனம். தேனி மலை மாடு.
எத்தனை ஜல்லிக்கட்டு இது வரையும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கு?
ரெண்டு ரெண்டே jallikattu Ayyampatti மட்டும். ஆமா, டோக்கன் கிடைக்கிறது இல்லை. நான் பதிவோம், ஆனா ரிஜெக்ட்னு வந்துடும். ரெண்டு மாடு இருக்குண்ணே. இந்த இது ஒண்ணு, இது இன்னைக்கு நல்லா மாடு விளாண்டு நல்ல ரிசல்ட், மாடு பரிசு வாங்குச்சு. அதே மாதிரி காலையில ஒரு மாடு அவுத்தோம், அது நல்லா பரிசு வாங்குச்சு, நல்ல ரிசல்ட்.